அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இனி முதல் நம்முடைய சேனலில் இன்று ஒரு ஊர் என்ற தலைப்பில் ஒரு ஊரை நாம் பார்க்கலாம். நண்பர்களே, இதில் உங்கள் ஊரும் வரலாம். நீங்கள் உங்கள் ஊரை பற்றி மிக நன்றாக அறிந்து கொள்ளலாம். மற்றவர்களுக்கு அதை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். உங்கள் ஊரின் பெருமையை இந்த சேனல் மூலமாக நீங்கள் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். வாங்க, இன்று ஒரு ஊர் எதுவென்று நாம் பார்க்கலாம். நம்முடைய சேனலை இப்பொழுதுதான் நீங்கள் முதலில் பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
குளித்தலை மாநிலம் தமிழ்நாடு, மாவட்டம் கரூர், பரப்பளவு பதினொன்று புள்ளி ஒன்று ஆறு சதுர கிலோமீட்டர், நாலு புள்ளி மூன்று ஒன்று சதுர மைல். மக்கள் தொகை இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. கல்வி அறிவு எண்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு இரண்டு சதவீதம். மக்களவை தொகுதி பெரம்பலூர், சட்டமன்ற தொகுதி Kulithalai. District collector brother M Thangavel I A S, superintendent of police brother Prabhakar, district revenue officer brother M Kannan, project director sister Srilekha Tamilselvan, municipality commissioner brother N Nandakumar Kulithalai, chairman brother V P Sekar Kulithalai, vice chairman brother K M Senthilkumar Kulithalai, district judge brother R Shanmuga Sundaram, chief judicial magistrate Karur brother C Sornakumar, principal district munsif judge Karur sister T P Sridevi, principal district munsif sister R Tamilarasi, மக்களவை உறுப்பினர் பிரதர் அருண் நேரு எம்பி, சட்டமன்ற உறுப்பினர் brother R Manickam M L A. Kulithalai என்பது தமிழ்நாடு மாநிலத்தில் உள்ள கரூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு நகராட்சி மற்றும் திருச்சிராப்பள்ளி நகரத்தின் துணை நகரமாகும். குளித்தலையின் பதிவு செய்யப்பட்ட வரலாறு சேரர்களிடமிருந்து அறியப்படுகிறது. அதைத் தொடர்ந்து ஒன்பதாம் நூற்றாண்டின் இடைக்கால சோழர் காலம் மற்றும் வெவ்வேறு காலங்களில் இடைக்கால சோழர்கள், பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள், விஜயநகர பேரரசு மற்றும் ஆங்கிலேயர்களால் ஆளப்பட்டது.
கடம்பவனேஸ்வரர் கோவிலின் பிரதான தெய்வத்திலிருந்து இந்த நகரம் அதன் பெயரை பெற்றது. ஏழாம் நூற்றாண்டைச் சேர்ந்த நாயன்மார்கள், சைவ மகான்கள் திருநாவுக்கரசர் தேவாரத்தில் தனது படைப்புகளில் இஸ்தலத்தை கடம்பதுறை என்றும் குளித்தந்தலை என்றும் போற்றியுள்ளார். குளித்தண்டலை என்ற சொல் தற்காலத்தில் குளித்தலை என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த நகராட்சி காவிரி கரையோரம் நன்செய் நிலங்களும் மலர் சோலைகளுமாய் இயற்கை எழில் கொஞ்சும் பகுதியாக கடம்பவனம் என்னும் சிற்றூர் அமைந்திருந்தது. அப்பகுதி குளிர்தண்டலை என்று அழைக்கப்பட்டது. அதுவே பின்னர் குளித்தலை என்று மாறியது. குளித்தலை நகரம் பதினேழு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு அன்று நகராட்சி தரம் மூணாக தரம் உயர்த்தப்பட்டது. இப்போது அது இருபத்தி ரெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு முதல் முதல் இரண்டாம் தர நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த நகராட்சியில் இருபத்தி நாலு வார்டுகள் உள்ளன. ஒவ்வொரு வார்டுக்கும் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட கவுன்சிலர் உள்ளனர். நகராட்சியின் செயல்பாடுகள் ஆறு துறைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. குளித்தலை நகராட்சி கரூர் மாவட்டத்தில் இருக்கும் ஒரு சட்டமன்ற தொகுதியாகும். இது பெரம்பலூர் மக்களவை தொகுதியின் கீழ் வருகிறது. இந்நகரத்தின் மக்கள் தொகை இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ஆகும். அதில் பதிமூணாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி மூணு ஆண்களும் பதினாலாயிரத்து அறுபத்தி ஏழு பெண்களும் உள்ளனர். இங்கு ஏழாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி நாலு குடும்பங்கள் வாழ்ந்து வருகிறார்கள். மக்கள் தொகையில் இந்துக்கள் எண்பத்தி ஒன்பது புள்ளி நாலு ஏழு சதவிகிதம், இஸ்லாமியர்கள் ஏழு புள்ளி மூணு ஐந்து சதவீதம், கிறிஸ்தவர்கள் மூன்று புள்ளி ஒன்று ரெண்டு சதவிகிதம் மற்றும் பிறர் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஏழு சதவீதமாகவும் உள்ளனர். குளித்தலை நகராட்சியில் காவிரி ஆறு இருப்பதால் விவசாயமே முதன்மை தொழிலாகும். நிறைந்த மண் வளமும் நீர் வளமும் இருப்பதால் வாழை, கரும்பு, நெல் மற்றும் வெற்றிலை பயிரிடப்படுகிறது. குறிப்பாக வாழையே இங்கு அதிகம் பயிரிடப்படுகிறது. பல்வேறு தரப்பட்ட வாழை ரகங்கள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. வாழைக்கு அடுத்தபடியாக கரும்புக்குத்தான் இங்கே முக்கியத்துவம்.
இந்நகரத்தில் விவசாயத்திற்கு அடுத்தபடியாக செயற்கை வைரம் பட்டை தீட்டும் தொழில், ரத்தின கற்கள் வெட்டுதல் மற்றும் அரிசி ஆலைகள், எண்ணெய் ஆலைகள் மற்றும் தென்னை நார் உற்பத்தி அலகுகள் போன்ற வீட்டு தொழில்கள் உள்ளன. இவையே குளித்தலை வாழ் அடித்தட்டு மற்றும் நடுத்தர வர்க்கத்தினரின் தொழிலாதாரம். குளித்தலை நகரில் மருத்துவ சேவைகள், அவசர உதவி, அரசு மருத்துவமனை, பலதரப்பட்ட நோய்களுக்கான சிறப்பு பிரிவு, தனியார் மருத்துவமனைகள் உள்ளன. குளித்தலை நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் ஏராளமான கல்வி நிறுவனங்கள் சேவையாற்றி வருகின்றன. விரைவில் ஒவ்வொரு மாவட்டங்களையும் இன்று ஒரு மாவட்டம் தலைப்பில் பதிவிட உள்ளேன். சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தொடர்ந்து இதுபோல் கேட்பதற்கும் அறிந்து கொள்ளவும் நம் தமிழ் நம்பர் ஒன் ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள் நண்பர்களே. வணக்கம்.